அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நான் ஒரு சின்ன ஒரு ட்ராயிங் கலெக்ஷன், என் பையன் வரைஞ்ச கலெக்ஷன்ஸ்லாம் நான் உங்களுக்கு கொஞ்சம் காட்டலான்ட்டு இருக்கேன். வரைஞ்சிருக்க ரொம்ப பிடிச்சிருந்தது, அதை காட்டணுமேங்கிறதுக்காக தான் நான் அந்த வீடியோ போடுறேன். பாருங்கள். ஃபஸ்ட்டு டூ அதை பார்ப்போம். அதனால அந்த டிட்டுவை போட்டிருக்கான், வரைஞ்சி வச்சுருக்கான். அதுவும் ஒரு டிட்டு ஒரு டிட்டு கையில் வச்சுருக்காராம், ஒரு டிட்டு கையை விரிச்சிட்டு பட்டம் விடுறாராம். இது ஒரு கார் வரைஞ்சி வச்சுருக்கான். அப்புறம் இவர் வந்து டோரிமான், சிங்சான் சிங்சான்னு இப்போ ரீசெண்டாக அதை பார்த்துட்ருக்கான். அந்த சிங்சான்லேயே இன்னொரு மாடுலேஷன் ஆதிவாசி மாதிரி இருக்கு, நல்லா தான் இருக்குது. ஷேரா டிட்டுவோட ஃப்ரெண்டு, அவன் அவன் இதை வச்சுருக்கான். இதுக்கு ஏதாவது ஒரு கதை சொல்லுவான், அந்த கதையெல்லாம் நான் நாளைக்கு போடுறேன். இதுவும் அதே தான், டிட்டுவா இல்லை என்னன்னு தெரில, ஏதோ பெருசு சின்னதுன்னு போட்டிருக்கான். அழகாக இருக்கு ஆனால் வரைஞ்சிருக்கிறது. ஆ செடிக்கு தண்ணி ஊற்றுறான்ப்பா, சூப்பர். இந்த பையன் வந்து ஒரு செடிக்கு தண்ணி ஊற்றிட்டு இருக்கான். இதில் வந்து பூ அவன் ஊற்றி பூவெலாம் மலர்ந்துருக்கு. ஸோ இதுதான் அந்த வீடியோ போட்டிருக்கான். எல்லாமே மறுபடியும் பிள்ளையாரே வரைஞ்சிருக்கான். பிள்ளையார் மேலே ப பலூன். இவர் வந்து சோட்டாபீம், சோட்டாபீம், டோரிமான். அகெயின் டிட்டு பட்டம் விடுறாரு. நெக்ஸ்ட் இவர் இப்போ பிட்டுன்னு ஒருத்தன் பார்க்குறான், அதை போட்டிருக்கான், அவனும் வரைஞ்சிருக்காரு. அடுத்தது இன்னொரு பிட்டு, ரெண்டு பிட்டுவா, இவர் பேர் என்ன, சிக்கு, சிக்கு பண்டி, சிக்கு பண்டியாம் அது. நெக்ஸ்ட்டு பெருமாளை வரைஞ்சிருக்காரு. அடுத்தது பாருங்கள், சூப்பராக இருக்குது. நேற்று வரலட்சுமி நோம்புக்கு வரலட்சுமி நோம்புக்கு லக்ஷ்மியை வரைகிறமா அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி வரைஞ்சான். அதை விட இன்னொன்று செம்மையாக இருக்குது பாருங்கள். நம்மளோட சிவலிங்கத்தில் நாகம் வந்து சுற்றிட்டு இருக்க மாதிரி ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு இந்த பிக்சரும். லக்ஷ்மியும் நல்லா இருக்காங்க, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை விட இதை பாருங்களேன், இந்த பிக்சர் தான் சொன்னேன். உண்மையிலே சொல்கிறேன், அப்படியே தத்ரூபமாக வந்து அந்த சிவன் மேலே அபிஷேகம் போடுற மாதிரியே இருக்குது. எனக்கு ரொம்ப பார்த்த உடனே அப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருந்த மாதிரி தோணுச்சு. அதனால தான் இந்த வீடியோ, இந்த பிக்சருக்காகவே நான் இந்த வீடியோ எடுத்து போடுறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அவனோட ப அவனோட திறமைக்கு ஒரு பாராட்டு கொடுங்க. நீங்களாம் கொடுக்குறத வச்சு தான் அவனோட திறமை இன்னும் வளரும். இவ்வளோ லைக்ஸ் வந்திருக்கடா, நல்லா அழகாக வரடா அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ அதான். அதே மாதிரி லக்ஷ்மி, லக் சாரி சரஸ்வதி, இவருங்க சரஸ்வதி நல்லா சிரிச்சிட்ருக்காங்க. ஆனால் கொஞ்சம் ஏதோ பண்ணியிருக்கான். ஓகே, நல்லாயிருக்கு. சரி, ஓகே மக்களே, thank you. நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.